வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் எந்த கதையை பார்க்கப் போறோம் என்றால், ஒரு வாலிபன் ரொம்ப நாள் கழித்து தனது வீட்டிற்கு வருகிறான். அங்கு அவன் குடும்பத்தில் நடந்த மாற்றத்தை பார்த்து அதிர்ந்து போகிறான். அந்த மாற்றத்தை அவன் ஏற்றுக் கொண்டானா இல்லையா என்பதே இந்த கதை. இந்த கதை பிடித்திருந்தால் லைக் அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி, நாம் நம் கதைக்குள் செல்லலாம். என் பேர் சசி. நான் காலேஜ் முடிச்சு ஒரு வருஷம் ஆகுது. மேல படிக்கலாம்னா 4 அரியர் இருக்கு. எக்ஸாம் எழுதிட்டு ரிசல்ட்டுக்காக காத்துட்டு இருக்கேன். எங்க அம்மா சுமி, அவங்க ஹவுஸ் ஒய்ஃப். அப்பா மணி, அவருக்கு பக்கத்து கிராமத்துல ஒரு பெட்ரோல் பேங்க், 10 லாரி, 3 ரைஸ் மில், அப்புறம் வயல், தோப்பு, இப்படி எக்க சக்க சொத்து. என் தங்கை மது காலேஜ் ஃபைனல் இயர் படிக்கிறா. எங்க ஊர் ஒரு கிராமம். ஊருக்குள்ள வீடும் கம்மிதா. அதுலயும் எங்க வீடு காட்டுக்குள்ள இருக்கு. அதனால அக்கம்பக்கம் எந்த வீடும் இல்ல. நாங்க வேற ஊருக்கு போக 7 கிலோமீட்டர் இருக்கிற பக்கத்து கிராமத்துக்கு தான் போய் பஸ் ஏறணும். அதனால தினமும் அப்பாதான் மதுவ காலேஜ் பஸ் ஏத்திவிட கூட்டிட்டு போய் விட்டு விட்டு சாயந்தரம் அவர் வேலைய முடிச்சிட்டு வரும்போது கூட்டிட்டு வருவாரு. எங்க வாழ்க்கை சந்தோஷமா நல்லா போனது. ஆனா சில காலமாக அம்மாவோட நடவடிக்கையில நிறைய மாற்றம் தெரிஞ்சது. உடையிலும் சரி, பேச்சிலும் சரி. நாளுக்கு நாள் எங்க அம்மாவோட நடவடிக்கை ரொம்ப மோசமாக ஆச்சு. என் கூட பேசுற விதம் ரொம்ப மாறி போனது. இது எங்க அப்பா இருக்கும்போது கூட இப்படித்தான் நடந்துக்கிறா. அவ மேல கடுப்பும் கோபமும் தான் வந்துச்சு. சில சமயம் நமக்கு தான் அப்படி தோணுதா? அப்பா முன்னாடியும் அப்படித்தானே நடந்துக்கிறா. இப்படி இருந்தா அப்பா அம்மாவை கண்டிப்பாரே, ஏன் கண்டிக்க மாட்டேங்கிறாரு? ஒருவேளை நமக்கு தான் தப்பு தப்பா தோணுதான்னு என் மனசுக்குள்ள ஒரே குழப்பம். இந்த குழப்பத்தால என்னால சரியா சாப்பிட, தூங்க கூட முடியல. சரி, இப்படியே குழம்பிட்டு இருந்தா சரி வராது. இதுக்கு ஒரு முடிவு தெரியனு. அதுக்கு நான் மதுகிட்ட பேச முடிவு பண்ண. ஒரு நாள் மாலை நான் மதுகிட்ட, மது என் ரூமுக்கு வா, உன்கிட்ட பேசணும்னு சொன்ன. மதுவும் வந்தா. மது, என்னன்னா எதுக்கு இப்ப என்ன நீ ரூமுக்கு வர சொன்ன? நான், மது எனக்கு ஒரு குழப்பம், அதுக்கு உன்கிட்ட பேசுனா தீர்வு கிடைக்கும்னு தான் கூப்பிட்ட. மது, என்ன குழப்பம்? நான் சின்ன பொண்ணு, நீ என்கிட்ட கேக்குறத விட அம்மா கிட்ட கேட்டா இன்னும் தெளிவா சொல்லுவால்ல. நான், குழப்பமே அம்மாவ பத்திதா. மது, எது அம்மாவ பத்தியா? நான், ஆமா, அவள பத்திதா. மது, அவள பத்தி உனக்கு என்னடா குழப்பம்? நான், நம்ம அம்மாவ கவனிச்சியா? அவங்க ட்ரெஸ் ஸ்டைல், அவங்க நட பேச்சு எல்லாத்துலயும் ஏதோ மாற்றம் தெரியுதில்ல? மது, எனக்கு அப்படி எதுவும் தெரியலையே. நான், இல்ல நீ சரியா கவனிக்கலன்னு நினைக்கிறே. நான் ட்ரெஸ் பத்தி சொன்னேன். அவள் அதுக்கு அதுதான் இப்ப ஃபேஷன்னு சொன்னா. நான், ஐயோ அது இல்ல. சரி, இது இப்ப ஃபேஷன்னா அப்ப அவ என் கூட பேசுற விதம் கூட ஃபேஷன் ஹா? மது, போதும் நிறுத்துனா, இதுக்கு மேல நீ பேசுன எனக்கு கெட்ட கோபம் வந்துடும். அவ நம்ம பையன்னு உரிமையில பேசுறா, இதுல என்ன தப்பு இருக்கு?
நான், இல்ல மது, அவங்க செய்யறது எல்லாம் பார்த்தா உரிமையா தொடறது மாதிரி தெரியல. மது, உனக்கு ஏன்னா இவ்வளவு கேவலமான புத்தி இருக்கு? உன்ன நான் எங்க அண்ணேன்னு சொல்லிக்கவே அசிங்கமா இருக்கு. மது என் மேல கோவிச்சுக்கிட்டு அவ ரூமுக்கு போனா. எனக்கும் மனசுக்கு ரொம்பவும் கஷ்டமா போச்சு. என்னடா நம்ம தங்கச்சி நம்மள பத்தி இப்படி தப்பா நினைச்சிட்டாளேன்னு. இன்னொரு பக்கம் அம்மா சரியாதான் நடந்துக்கிறாளா, நம்ம தான் அவள் தப்பா நினைக்கிறோமான்னு மனசுல தோண ஆரம்பிச்சது. இருக்க இருக்க குழப்பம் அதிகரிக்க எனக்கு என் மேலேயே கோபம் வந்துச்சு. ஒரு பக்கம் மனசுல நம்ம தப்பு செய்யறோம்னு தோண, இன்னொரு பக்கம் அம்மாதான் தப்பு பண்றான்னு தொடர்ந்து தோணுச்சு. எங்க அம்மாவின் செய்கை எனக்கு இன்னும் அம்மா மேல கொண்ட கோபம் அதிகரிச்சது. என்னால இதுக்கு மேல பொறுத்துக்க முடியாது. இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேணும். அதுக்கு அப்பா கிட்ட பேசுறது தான் ஒரே முடிவுன்னு நான் அப்பா கிட்ட பேச முடிவு எடுத்த. ஆனா மது கிட்ட பேசுனது போல அப்பா கிட்ட பேசாம சும்மா மேலோட்டமா பேசணும்னு யோசிச்ச. அவரை தனியா சந்திக்க எங்க பெட்ரோல் பங்குக்கு போனேன். அப்பா, வாடா, என்ன இங்க திடீர்னு வந்திருக்க? நான், இல்லப்பா, சும்மா ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்தே, அப்படியே உங்ககிட்ட கொஞ்சம் பேசிட்டு போலான்னு. அப்பா, சரி, இங்க வேணாவா, நம்ம ரூமுக்கு போலாம். நானும் அப்பாவும் அங்க இருக்கும் ரூமுக்கு போனோம். அப்பா பங்குல வேலை செய்யற ஒருத்தரை கூப்பிட்டு டீ வாங்கிட்டு வர சொன்னாரு. அப்படியே நானும் அப்பாவும் பேச ஆரம்பிச்சோம். நான் எடுத்த உடனே அம்மாவை பத்தி பேசல, சும்மா வேற விஷயத்த பத்தி பேசுனே. நடுவுல டீயும் வந்துச்சு. அத நானும் அப்பாவும் குடிச்சோம். அப்படியே பேச்சு வாக்குல மெல்ல அம்மாவை பத்தின பேச்சு எடுத்தே. நான், பா, வர வர அம்மா ரொம்ப மாறிடாங்கல்ல. அப்பா, என்ன மாறிட்டா? நான், இப்பெல்லாம் நிறைய பூ வச்சிக்கிறாங்க, மேக்கப் போட்டுக்கறாங்க. அப்பா, ஓ அத சொல்லுறியா? நம்ம தோட்டத்துல இந்த தடவை பூ நிறைய பூத்திருக்கு. அத நான் அவகிட்ட கொடுத்து வச்சிக்க சொன்னேன். அந்த மேக்கப் எல்லாம் உன் தங்கச்சிது, நாதான் இதெல்லாம் போட்டு அம்மாவுக்கு நல்லா இருக்குன்னு போட்டுக்க சொன்னேன். அத கேட்ட உடனே, ச்சே, இதெல்லாம் அப்பா சொல்லிதா அம்மா செஞ்சிருக்காங்க, நம்மதான் அவங்கள தப்பா பாக்குறோம், அது ரொம்பவும் தப்பு, ஏன் எனக்கு புத்தி இப்படி போகுதுன்னு என் மேலேயே எனக்கு கோபம் வந்துச்சு. சரி, இதுக்கெல்லாம் ஒரு தீர்வா கொஞ்ச நாளைக்கு நம்ம அம்மாவை விட்டு விலகி இருக்கலாம்னு நினைச்சே. அப்பா, என்னட எதுவும் பேசாம அமைதியா ஏதோ யோசிச்சுட்டு இருக்க? நான், இல்லப்பா, சென்னையில ஃப்ரெண்டு வேலை செய்யறா. அவ வேலை செய்யற கம்பெனில வேக்கன்சி இருக்கா, அத்தாப்பா வேலைக்கு சென்னை போலான்னு இருக்கே. அப்பா, அதெல்லாம் ஒன்னும் வேணா, நீ வேற இடத்துல வேலைக்கு போய் தான் சம்பாதிக்கணுங்கிற நிலைமையில நம்ம குடும்பம் இல்ல. எனக்கு அப்புறம் இதெல்லாம் நீ கவனிச்சாலே போதும். நான், சரிப்பா, அப்ப நான் நாளையிலிருந்து ரைஸ் மில் இல்லனா பெட்ரோல் பங்குக்கு வந்துடட்டா?
அப்பா, அதெல்லாம் ஒன்னும் வேணா, அதுக்கு சரியான நேரம் வரட்டும், அப்ப சொல்லறே, அது வரைக்கும் வீட்டுல அம்மாவுக்கு ஒத்தாசையா இரு. எனக்கு என்ன செய்யறதுன்னு புரியாம வீட்டுக்கு போனே. அம்மா, வாடா பிரண்டு வீட்டுக்கு போயிட்டு வர இவ்வளவு நேரமா? அவ கேட்டது என் காதுல விழுந்தாலும் நான் அவள் பார்த்துட்டு இருந்ததால சரியா பதில் சொல்லக்கூட தோணல. அம்மா, டேய் உன்ன தாண்டா கேட்ட. எனக்கு இப்படி அவ அதட்டி கேட்க டக்குன்னு என் நினைப்பு எனக்கு வந்துச்சு. நான், இல்லம்மா பிரண்டு வீட்டிலிருந்து முன்னாடியே கிளம்பிட்டே, நம்ம பெட்ரோல் பங்குல போய் கொஞ்ச நேரம் இருந்த. அம்மா, அப்பாடா இப்பவாச்சும் போகத் தோணுச்சே, நீ தினமும் போனா உனக்கும் போர் அடிக்காம இருக்கும், அப்பாவுக்கும் ஒத்தாசையா இருக்கும். நானும் அததாம்மா சொன்னேன். ஆனா அப்பாதான் இல்ல, இப்ப வேணா அம்மாவுக்கு வீட்டுல ஒத்தாசையாரு, அவ செய்ய சொல்லுற வேலைய செஞ்சு கொடு போதும்னு சொல்லிட்டாருமா. நான் ரூமுக்கு போய் தனியா உட்காந்து யோசிக்க ஆரம்பிச்சே. இப்ப கூட நான் தான் அவள் என்னையே மறந்து பார்த்துட்டு இருந்தே. அப்ப இத்தனை நாள சரியாதான் இருந்திருக்கா அவள், நான் தான் தப்பா பார்த்துட்டு இருக்கே. இதுல அவ மேல சந்தேகம் வேற பட்டேனே. ஏண்டா இப்படி ஆகிட்டேன்னு என்ன நானே திட்டிக்கிட்டே. எனக்குள்ள தாங்க முடியாத ஒரு குற்ற உணர்வு ஏற்பட்டுச்சு. எனக்கு என்ன பண்றதுன்னு ஒன்னும் புரியல. ஒரு பக்கம் நான் அம்மாவை தப்பா நினைக்கிறேன்னு குற்ற உணர்வு, சரி அதிலிருந்து விடுபடலான்னு வீட்டிலிருந்து கொஞ்ச நாளைக்கு வெளியில இருக்கலாம்னு நினைச்ச அப்பா விடமாட்டேன்னு சொல்லிட்டாரு. இந்த விஷயத்தை யார்கிட்டயும் வெளிப்படையா சொல்லவும் முடியல. என்ன பண்றது புரியாம முழிச்சிட்டு இருந்தே. நாளுக்கு நாள் நான் அம்மாவை பாக்குறது அதிகமாகிட்டே போச்சு. ஒரு நாள் அம்மா என் ரூம் கதவை தட்ட நான் என்னன்னு கேட்டேன். அம்மா, டேய் என் ரூம்ல ஹீட்டர் வேலை செய்யலடா, அதனால நான் உன் பாத்ரூம்ல குளிச்சிக்கிறேன்டா. நான், சரி அப்ப மது பாத்ரூம்ல குளிக்கலாம்ல. அம்மா, அவ ரூம பூட்டி சாவிய காலேஜுக்கு எடுத்துட்டு போயிட்டா, அதான் இங்க வந்தே. நான், சரிம்மா குளிச்சிக்கோங்க. அம்மா குளிக்க போனா. எனக்கு மனசுக்குள்ள ஏற்கனவே நம்ம கட்டுப்பாடு இல்லாம இருக்கும். இதுல வேற இவங்க இங்க குளிக்கிறாங்க, இன்னும் என்னவெல்லாம் நடக்கப் போகுதோன்னு தோணுச்சு. அவங்க டவல் கேட்டாங்க. நான் கீழே போய் அவங்க டவலை எடுத்துட்டு வந்து அவ கூப்பிட பாத்ரூம் கதவை தட்டின. நான் பார்க்க கூடாதத பார்க்க அவள் என்ன திட்டினார். எனக்கும் அப்பதான் என் பாத்ரூம் தாழ்பாள் உடஞ்சி இருக்கிறது ஞாபகம் வந்துச்சு. அதே நினைப்புல நமக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு சோதனைன்னு நினைச்சே. இந்த சம்பவம் நடந்து 2-3 நாள நான் ரூமை விட்டு வெளியவே வரல. ஏன்னா எனக்கு அந்த காட்சி கண்ணுக்கு முன்னாடி வந்துச்சு. இதால நான் மனதளவில ரொம்பவும் பாதிக்கப்பட்டேன். அன்னைக்கு நைட்டு அப்பா என் ரூமுக்கு வந்தாரு. அப்பா, ஏண்டா 3 நாளா ரூமை விட்டு வெளியவே வரல? நான், இல்லப்பா சும்மாதா. அப்பா, பொய் சொல்லாதடா, உன்னை பார்த்தாலே தெரியுதே. நம்ம வெளியூர்ல இருக்கிற வீட்டுல சில வேலை இருக்குடா, நீ அங்க போய் அந்த வேலைய முடிச்சிட்டு வாடா. வேலையும் முடிஞ்ச மாதிரி இருக்கும், உனக்கும் மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். என்ன சொல்லுற?
நான், சரிப்பா, நான் நாளைக்கு கிளம்பி போயிடுறே. நான் இதுதான் சாக்குன்னு அங்க கிளம்பி போனேன். நான் போய் ஒரே நாள்ல வேலை முடிஞ்சிடுச்சு. இருந்தாலும் இன்னும் 2 நாள் தங்கியிருந்து நல்லா சுத்தி பார்த்தே. அது எனக்கு எங்க அம்மாவோட ஞாபகத்திலிருந்து வெளியே வர உதவுச்சு. நான் 3 நாள் கழிச்சு மறுபடியும் வீட்டுக்கு வந்தேன். என் மனசுல ஒரு சந்தோஷம். வீட்டுக்குள்ள நான் நுழையும் போது மது காலேஜ் கிளம்பிட்டு இருந்தா. ஆனா அவ காலை நொண்டி நொண்டி நடந்தா. மது, வானா, அம்மா அண்ணே வந்துட்டா. அம்மா, வாடா. நான், வரம்மா. மதுககு என்னாச்சு, ஏன் நொண்டி நொண்டி நடக்கிறா? மது பதில் சொல்லாம திருத்திருன்னு முழிச்சா. உடனே அத பார்த்த அம்மா, அம்மா, அது ஒன்னும் இல்லடா, நீ ஊருக்கு போனல்ல, அன்னைக்கு பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டாட, அதுல அவளுக்கு கால் சுளுக்கிடுச்சு. அதனால அவ 3 நாளா காலேஜ் கூட போகாம இன்னைக்குதான் போறா. மது, ஆமா. நான் இத முன்னாடியே சொல்றத விட்டுட்டு ஏதோ தேள் கொட்டுன திருடன் மாதிரி முழிச்சிட்டு நின்ன. அதெல்லாம் சரி, கால் வலின்னு சொல்லுற, ஆனா ரொம்பவும் சந்தோஷமா இருக்கிற. நான் இதுவரைக்கும் உன்னை இவ்வளவு சந்தோஷமா பார்த்ததே இல்லையே. மது, அது நீ ஊர்ல இருந்து வந்துட்டல்ல, அந்த சந்தோஷம்தான். நான், இத நான் இப்ப நம்பணுமா? பொய் சொல்லாத, நான் ஊர்ல இருக்கும்போது வேற ஏதோ நடந்திருக்கு. அம்மா, டே என்ன நீ அவளை இப்படி கேள்வி கேட்டுட்டு இருக்க? அவளுக்கு காலேஜ் போக டைம் ஆச்சு, நீயும் பஸ்ல வந்த களைப்புல இருப்ப, போய் ரெஸ்ட் எடுப்போ. நான் என் ரூமுக்கு போனேன். ஆனா நான் பழைய மாதிரி இல்லாம ரொம்ப இயல்பாக தான் இருந்தே. அம்மாவை நான் சுத்தமா கண்டுக்காம ஏப்ரன்ஸ் கூட ஊர் சுற்ற ஆரம்பிச்சே. எனக்கு மனசும் மூளையும் எந்த குழப்பமும் இல்லாம தெளிவா இருந்துச்சு. நான் ஊர்ல இருந்து வந்த 3வது நாள் எங்க அரியர் ரிசல்ட் வந்துச்சு. நான் எல்லா அரியரையும் கிளியர் பண்ணிட்டே. இந்த சந்தோஷமான விஷயத்த நான் அம்மா கிட்ட சொல்ல வீட்டுக்கு போனேன். அம்மா, என்னடா ரொம்பவும் சந்தோஷமா இருக்க போல. நான், ஆமா அம்மா, ரொம்ப சந்தோஷமா இருக்கே. அம்மா, ஓ, சந்தோஷத்துக்கு காரணம் என்னான்னு சொன்னா கேட்டு நானும் சந்தோஷப்படுவேன்ல. நான், அம்மா, நான் எல்லா அரியரையும் கிளியர் பண்ணிட்டேமா, இப்பதான் ரிசல்ட் வந்துச்சு. இதை கேட்டு அம்மா முகத்திலேயும் சந்தோஷம் தெரிஞ்சது. சின்ன வயசுலிருந்தே நான் இந்த மாதிரி சந்தோஷமான விஷயம் சொன்னா என் நெத்தியில முத்தம் கொடுப்பாங்க. ஆனால் நடந்தது வேற. அவள் செய்த செயலை கண்டித்தேன். வாக்குவாதத்தில் ஈடுபட்டோம். அவளின் உணர்ச்சியை கொட்டி தீர்த்தார். அவர் என்னை சமாதானம் செய்ய பார்த்தாள். நான் ஒப்புக்கியாளவில்லை. அவள் என்னிடம் அப்பா சொன்ன இதுக்கு நீ ஒத்துக்குவியா? அம்மா, அவ போன எடுத்து அப்பாவுக்கு கால் பண்ணி போன லவுடு ஸ்பீக்கர்ல போட்டா. அப்பா, சொல்லுடி, எதுக்கு இப்ப ஃபோன் பண்ணியிருக்க? அம்மா, ஏங்க நான் சொல்லற வேலைய உங்க பைய செய்ய மாட்டேங்கிறா. அப்பா, அப்படியா, எங்க போன சசிகிட்ட கொடு. அப்பா, என்னடா அவ சொல்ற வேலைய செய்ய வேண்டியதுதானே? நான், அப்பா அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? அப்பா, அதெல்லாம் நல்லா தெரியும், அவ விளையாட கூப்பிடுறா தானே? நான், ஆமா. அப்பா, அதா நானே சொல்லிட்டேன்ல, ஒழுங்க அவ சொல்ற மாதிரி நடந்துக்க. இப்படி சொல்லிட்டு அப்பா போன கட் பண்ணிடாரு. அம்மா, என்ன அப்பாவே சொல்லிட்டாரு, நம்ம விளையாட சம்மதமா? மது இருக்கா, அவ இருக்கும்போது ஏன் இப்படி பண்றீங்க? அப்பொழுது அவள் ஒன்றை சொன்னால் மதுவும் அப்பாவும் விளையாட ஆரம்பித்து ரொம்ப நாள் ஆகுது, நாம தான் லேட்னு சொன்னாங்க. நான் கோபத்தோட பைக்கை எடுத்துக்கிட்டு வெளியில போய்விட்டே. நைட்டு லேட்டா வீட்டுக்கு வந்தே. நான் எல்லாரும் தூங்கி இருப்பாங்கன்னு நினைச்சே. ஆனா 3 பேரும் தூங்காம டைனிங் டேபிளில உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. நான் அவங்க கிட்ட எதுவும் பேசாம என் ரூமுக்கு போனேன். அப்பா, சசி நில்லுடா, ஏன் சாப்பிடாம போற? நான், இல்ல நான் வெளியில சாப்பிட்டுட்டே. அப்பா அம்மா மது எல்லாம் எந்திரிச்சு என் பக்கத்துல வந்தாங்க. அப்பா, சரி நான் காலையில போன்ல சொல்லியும் கூட நீ அம்மாவை திட்டிட்டு போயிட்டியாமே. நான், அப்பா அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? சொல்லவே எனக்கு பிடிக்கல. அவங்க உங்களையும் மதுவையும் ஏதோ சொல்றாங்கப்பா. மது, அண்ணா அம்மா தப்பா எல்லாம் சொல்லல, அவங்க சொன்னது உண்மைதான். அதை கேட்டு நான் அதிர்ச்சியாகி என்ன பேசுறதுன்னு ஒன்னும் புரியாம நின்னேன். மது, அண்ணா அம்மா உன் மேல ரொம்ப பாசமா இருக்காட, அவ ஆசைய கெடுத்துடாதடா. அப்பா, டேய் இப்ப என்னடா உனக்கு ப்ராபளம்? உனக்கும் விளையாடணும்னு எண்ணம் இருக்கல, இதுக்கு மேல வேற என்னடா வேணும் உனக்கு? அம்மா, செல்லம் எந்த அளவு நான் உன் மேல பாசமா இருக்கேனோ அதே அளவுக்கு நீயும் என் மேல பாசமா இருக்கன்னு எனக்கு தெரியும்டா. இங்க பாருடா குட்டி, நீ எப்படியெல்லாம் நடந்துக்க சொல்லறியோ அப்படியெல்லாம் நான் நடந்துக்கிறே. உனக்கு என்னையெல்லாம் செய்ய ஆசையோ அதையெல்லாம் செய்யிடா, நான் எதுவும் சொல்ல மாட்டேன்டா. இப்படி அம்மா என்கிட்ட கெஞ்சி கேட்க இதெல்லாம் கேட்டு எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. எனக்கும் எங்க அம்மா மேல அன்பு இருக்கிறது உண்மைதான், இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு பயம். ஒரு பக்கம் மூளை ஒன்னு சொல்லுது, மனசு ஒன்னு சொல்லுது. நான் குழப்பத்துல நின்ற. அம்மா என்கிட்ட கெஞ்சி கேட்டா, ஆனா நான் முடியாதுன்னு மறுத்துட்டே. அப்பா, டேய் இப்ப என்னடா உனக்கு ப்ராப்ளம்? உன் அம்மா மனச கஷ்டப்பட்டுத்தாத. நான், நீங்க என்ன குழப்புறீங்க? மது, என் ஃப்ரெண்டு கலா, அதா உன் ஃப்ரெண்டோட தங்கச்சி, அவளும் அவ குடும்பமும் அப்படி விளையாடுவாங்க, உனக்கு தெரியாதா? நான் அதிர்ச்சி அடைந்தேன். கரணும் நானும் நெருங்கிய நண்பர்கள். நான் அவ வீட்டுக்கு அடிக்கடி போயிருக்கே. அவங்க அம்மாவை பார்த்தாலே பயபக்தியா இருப்பங்க. மது, நீ நம்ப மாட்டேன்னு எனக்கு தெரியும். இந்தா இந்த போட்டோ வீடியோ எல்லாம் பாரு. நான் அவ மொபைல்ல வாங்கி பார்க்க அதில் கரணும் அவன் குடும்பத்தினரும் விளையாடும் வீடியோ போட்டோ எல்லாம் பார்த்தேன். நான் அதிர்ச்சியில் வாய் அடைத்து போனேன். அம்மாவும் மதுவும் என்னை கன்வின்ஸ் பண்ணாங்க. நான் அந்த அதிர்ச்சியிலேயே இருந்தே. அம்மா, ஏண்டா அமைதியா இருக்க, சரின்னு சொல்லுடா ப்ளீஸ். அம்மா இப்படி கேட்க நான் என்னையே அறியாம ஓகேன்னு சொன்னேன். அதை கேட்டு மது துள்ளி குதிச்சு சந்தோஷப்பட்டாள். அப்பா, சூப்பர்டா, நல்ல முடிவு. அப்பாவும் மதுவும் சேர்ந்து என்னையும் அம்மாவையும் விளையாட அனுப்பி வைத்தார்கள். அம்மா, நீ வாடா நம்ம போவோம். நான் தயக்கத்துடன் கூட போனேன். அம்மா, என்னடா ஆச்சுனா? இல்லம்மா ஏன்னு தெரியல, பயமா இருக்கு, கை காலெல்லாம் நடுங்குது. அம்மா என்ன பார்த்து நக்கலா சிரிச்சா. நான், ஏம்மா சிரிக்கிற? அம்மா, நான் உன்னை என்னமோ பெரிய தைரியசாலின்னு நினைச்சே, ஆனா நீ இதுக்கே பயப்படுற. நான், அதெல்லாம் நான் தைரியசாலிதா, ஏதோ இப்பதான் கொஞ்சம் பயமா இருக்கு. அம்மா, சரி, அதான் நான் இருக்கேன்ல, நீ எதுக்கும் பயப்படாம இரு. நான், ஆனா. அம்மா, ஆனா என்னடா? நான், இல்லம்மா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் எங்கூட விளையாடிட்டு நாளையிலிருந்து நீ வரமாட்டேன்னு சொன்ன என்ன பண்றது, அந்த பயந்தா. அம்மா, இதுக்கப்பயா பயந்த, யார் விளையாடுறாங்களோ இல்லையோ உன் கூட நான் விளையாடுவேன். நான், உண்மையாவாமா சொல்லுற? அம்மா, உண்மையதா சொல்லுறே மக்கு பயலே என சிரித்து கொண்டே என்னை கிண்டல் அடித்தாள். சரின்னு நானும் சந்தோஷமாக விளையாடத் தொடங்கினேன். இந்த கதை பிடித்திருந்தால் லைக் அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.